புறநானூறு பற்றி சிறிது கூறுங்கள். அதை நமது இந்த கால வாழ்க்கையில் அந்த கலாச்சாரம், சமுதாய வாழ்வு, அதை இப்படி இருக்கின்ற ஒரு பரபரப்பான சூழலில் அதை எப்படி பயன்படுத்தலாம்? ஒரு சில கருத்துக்கள் பகிர்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும்.
நாம நினைக்கிறோம் இந்த காலம் தான் ரொம்ப ரொம்ப மோசமான காலம், பரபரப்பான காலம். உலகத்துல எப்போதுமே காலம் அப்படித்தான். புறநானூறு காலத்திலிருந்து அப்படித்தான். புறநானூற்றிலே நான் முன்பே கூறியது போல புறநானூற்றிலே நாம் காண்பதெல்லாம் புறத்திணையிலே போர், வெற்றி, வீரம், கொடை, நட்பு, அன்பு, இது உலக வாழ்க்கைக்கேற்ற தத்துவங்கள். இதைத்தான் பார்க்கிறோம். வீரத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒக்கூர் மாசாத்தியார் என்ற ஒரு புலவர் ஒரு பெண்மணியினுடைய வீரத்தை பற்றி பேசுகிறார். அந்த பெண்ணுடைய தந்தை முந்தா நாள் போரில் இறந்தான், கணவன் நேற்றைய போரில் இறந்தான், இன்று அவளுடைய சிறு வயதுள்ள மகனை போருக்கு அனுப்புகிறாள். அது அவளுடைய வீரத்துக்கு அடையாளம். இது அன்றைக்கல்ல இன்றைக்கல்ல, அண்மையிலே ஈழத்துல நடந்த போர்ல எத்தனையோ பெண்கள் போருக்கு போயிருக்கிறார்கள். இது பெண்களுடைய வீரத்தை பற்றிய பாடல். இன்னொரு பாடல்ல ஒரு பெண்மணி அவளுடைய மகன் இறந்த முதுகிலே புண்பட்டு இறந்ததாக யாரோ வந்து சொல்லுகிறார்கள் அவளிடத்துல. அவள் கொஞ்சம் முதியவள். அவள் சொல்லுகிறாள், என்னுடைய மகன் முதுகிலே புண்பட்டு இறந்திருப்பானே ஆனால் அவன் பால் குடித்த என்னுடைய மார்பகங்களை அறுத்தறிவேன் என்று வாளோடு போர்க்களத்துக்கு சென்று அங்குள்ள இறந்து கிடக்கின்ற பிணங்களை எல்லாம் புரட்டி பார்க்கிறாள். அங்கே அவளுடைய மகன் மார்பிலே புண்பட்டு இறந்ததைக் கண்டு அவள் அவனை பெற்றதை விட அதிக மகிழ்ச்சி அடைகிறாள். அது வீரத்தினுடைய வெளிப்பாடு. நட்பு என்று பார்த்தால் கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பு. ஒருவருடைய சந்தித்தே கிடையாது, சந்திக்காமலே நட்பு. அதுபோல அன்பு என்று பார்த்தால் ஔவையார் அதிகமானுடைய தொடர்பு, மிகுந்த அன்புடையவர்களாக இருந்தார்கள். கொடை, ஈகை இதை பற்றியெல்லாம் பார்க்க வேண்டுமானால் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் என்பவர் ஒரு பாடல்ல செல்வத்து பயனை ஈதல் துய்ப்போவனினே தப்புன பலவே என்பார். அதாவது செல்வத்தினுடைய பயன் என்னவென்றால் இருப்பதை பிறருக்கு அளித்து கொடுப்பதுதான். தானே எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம் என்று ஒருவன் நினைத்தால் அவன் பிறருக்கு கொடுப்பதனாலே வருகின்ற இன்பத்தை இழப்பான் என்று சொல்லுகிறார். இன்னொருவன் கடலுள் மாய்ந்த இளம்பெரு வழுதி என்ற மன்னன் இந்த உலகம் ஏன் ஏங்கிக் கொண்டிருக்கிறது என்று சிந்தித்தான். அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். அந்த பாடல் வந்து உண்டாலம்மை உலகம் என்று தொடங்குகிற பாடல். அந்த பாடல கடைசியில சொல்றான், தனக்கென வாழா பிறர்க்கென மகிழ்வினர் உண்மையானே. அதாவது தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழுகின்ற மக்கள் இருப்பதனாலேதான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பார். இதைத்தான் வள்ளுவர் தாளாற்றி தந்த உரலெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு என்பார். இது போன்ற கருத்துக்கள் அன்றும் இருந்தது, இன்றும் இருந்தது. இன்னும் புறநானூற்றில் கணியன் பூங்குன்றனார் உள்ள யாதும் ஊரே யாவரும் கேளீர், அது உலகம் எல்லாமே எல்லா ஊரும் நம்முடைய ஊர் தான், எல்லாருமே நம்முடைய உறவினர் தான். தீதும் நன்றும் பிறர்தர வாரா, உனக்கு தீமையோ நன்மையோ பிறரால வருவதில்லை, அதை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்து இருக்கிறது. அல்லது நீ தீமை செய்தால் உனக்கு தீமை வரலாம். அது போன்ற கருத்துக்கள் இருக்கிறது. இன்னொரு பாடலிலே ஒரு வீட்டிலே சாவு பறை ஒலிக்கிறது, இன்னொரு வீட்டிலே அதே சமயத்துல மற்றொரு வீட்டுல திருமணத்துக்கான பறை ஒலிக்கிறது. உலகத்திலே இன்பமும் உண்டு துன்பமும் உண்டு. ஆகவே நீங்கள் இன்பத்தை கண்டு வாழுங்கள், இன்பம் எங்கே இருக்கிறது என்று தேடி அதை கொண்டு வாழுங்கள் என்று ஒரு புலவர் கூறுகிறார். இப்படி பல அரிய கருத்துக்கள், இவையெல்லாம் காலத்தை கடந்து இருக்கக்கூடிய கருத்துக்கள் இருந்தன. அதுதான் புறநானூற்றினுடைய சிறப்பு. இன்னொன்று, புறநானூற்றில தான் நம்மளுடைய வரலாறு ஓரளவுக்காக இருக்கிறது. தமிழர்களுடைய வரலாறு எங்கும் சரியாக எழுதப்படவில்லை. நான் சொல்லுவது சங்ககால வரலாறு. அங்கங்கே ஒரு சில மன்னர்களை பற்றிய செய்திகள் இருக்கிறது. அந்த மன்னர்கள் தரமான ஆட்சி புரிந்ததும் அல்லது அவர்கள் தரமான ஆட்சி புரியாத செய்திகளும் உண்டு புறநானூற்றில்.
சிறப்பு. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு அவர் அன்னைக்கு சொல்லிட்டு போயிருந்தா கூட இன்னைக்கு அது நிச்சயம் நிரூபணமாயிருக்கிறது.
ஆமா.
நம்ம ஜப்பான்ல இருந்து அமெரிக்கா வரைக்கும் இருந்தாலும் இந்த ஜூம் செயலி வழியா நம்ம இது போல நிகழ்ச்சிகள் நடத்துவது மிகவும் சிறப்பு. அது COVID-19 மாதிரி வைரஸுக்கு ஒரு விதத்துல நன்றி தான் சொல்லணும். நீங்க புறநானூறு எழுதியிருக்கீங்க. நீங்க 2011 சார்ல்ஸ்டன்ல நடந்த ஃபெட்னால் வந்து பாரியின் கதை வந்து நாடகம் எழுதி இயக்கி பண்ணியிருக்கிறீங்க. நான் அப்ப இருந்தேன், பட்டிமன்றத்தில் கூட கலந்துக்கிட்டேன். நான் வந்திருந்தேன் அந்த கதைக்கு.
அப்படியா?
அந்த கதையை நான் பார்த்துருக்கிறேன், எனக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கு. இப்படி நீங்க போயிருந்த காலத்துல திடீர்னு ஒரு நாடகம் போட்டதன் காரணம் என்ன? அதோட ஆர்வம் எப்படி வந்து அதை பத்தி ஒரு கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்க நாடகம் திடீர்னு போடல, அதுக்காக இங்க தயார் பண்ணோம். இங்க நாங்க புறநானூறு படித்துக் கொண்ட காலத்துல இந்த பாரியை பத்தி புறநானூற்றுல பல பாடல் இருக்குது. புறநானூற்றில் உள்ள பாடல்கள்லாம் தனி பாடல், ஒரு பாடலுக்கு இன்னொரு பாடலுக்கு ஒன்றும் தொடர்பே கிடையாது, ஒரு தொடர்கதை மாதிரி இல்லை. பாரியை பத்தி ஒரு 10-15 பாடல்கள் இருக்கின்றன. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏன் இதை வந்து நாம் ஒன்று சேர்க்கக்கூடாது, நமக்கு தேவையான சில கருத்துக்களை எல்லாம் இந்த பாடலிலிருந்து எடுத்து ஒரு கதையாக எழுதலாம். நான் கதையாக எழுதலாம்னு நினைத்தேன். கதை எழுதவோ ஒரு நாடகமாக எழுதினேன். அப்ப அந்த நாடகத்திலே நான் கபிலராக நடித்தேன். அப்புறம் வந்து சில மன்னர்கள், அது பின்னணி என்னவென்றால், பாரி வந்து கொடையில் சிறந்தவன், அவன் கொடையினால மிகுந்த புகழ் பெற்றான். அதனால மற்ற மன்னர்கள் எல்லாம், சேர சோழ பாண்டிய மன்னர்கள் எல்லாம் பொறாமை அடைந்தார்கள். பாரியை கொல்ல வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். அவர்கள் தனிப்பட்ட முறையில வந்து ஒவ்வொருவரும் இவனிடத்துல போராடி தோற்றார்கள். ஆகவே அவர் 3 பேரும் சேர்ந்து போராடலாம் என்று முடிவு செய்தார்கள். போராட வந்தார்கள். அங்கு வந்த பொழுது கபிலர் சொல்லுகிறார், நான் வந்து முற்றுகையிட்டார்கள், பாரியுடைய பரம்பு மலையை முற்றுகையிட்டார்கள். இப்போ கபிலர் வந்து அவைக்கள புலவர், அவர் வந்து சொல்லுகிறார், நீங்கள் எத்தனை நாட்கள் முற்றுகையிட்டாலும் உங்களால் எங்களை வெல்ல முடியாது. ஏனென்றால் எங்களுக்கு வேண்டிய பொருள் இருக்கிறது, எங்களிடத்திலே வீரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் பாரியை வெல்ல வேண்டுமானால் பாணர்களைப் போல உங்கள் மனைவியர் விரலியரைப் போல வந்து ஆடியும் பாடியும் வந்தால் பாரி உங்களிடத்துல வந்து உங்களை சந்திப்பான் என்று சொல்லுகிறார். இவர்கள் அப்படி செய்வார்கள் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. இவரெல்லாம் அரசராக இருப்பவர்கள் தன்மானத்தை விட்டு ஒரு பாணரை போல் வருவார் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் வந்தார்கள். வந்த பொழுது பாரியும் வந்தால் பாரியை கொலை செய்தார்கள். எப்படி ஜூலியஸ் சீசரை கொலை பண்ணாங்களோ அந்த மாதிரி ஒரு வஞ்சகமாகத்தான் கொலை செய்தார்கள். இதைத்தான் நாங்கள் நாடகமாக தயார் செய்து இங்க எங்க வாஷிங்டன் வட்டாரத்துல அதை நடித்தோம். அதே நாடகத்தை தான் திரும்பி அங்க சவுத் கரோலினால நடத்தினோம். அப்போ நண்பர்களாக இருந்தவர் சுந்தர் குப்புசாமி, இப்போ சென்றாண்டு பேரவை தலைவராக இருந்தவர், அவர் ஒரு மன்னராக நடித்தார்.
நன்றி ஐயா. தஞ்சையிலிருந்து ஓர் அறிவு பயணம் நாசாவிற்கு. இதை தமிழ் ரேடியோவில் நேரலையாக கேட்கலாம். அதே போல் American Tamil media YouTube, American Tamil radio, Galatta நெட்டிசனின் முகநூல் பக்கங்களில் நேரடியாக கேட்கலாம். ஐயா, உங்களுக்கு ஏதாவது சிறு இடைவேளை வேணுங்களா? ஸோ நீங்க வந்து இப்படி தமிழ் நிறைய பண்ணியிருக்கிறீங்க. இதுல வந்து த ஏஜ்லெஸ் விஸ்டம் அப்படின்ற thirukkuralஐ சார்ந்த ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறீங்க. இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அதனுடைய வரவேற்பு எப்படி இருந்தது அந்த நான் தமிழ் ஸ்பீக்கிங் கிரவுடு?
அந்த புத்தகம் எழுதுனது தான் எனக்கு சுவையான நிகழ்ச்சி. ஏன்னு கேட்டால், எனக்கு நான் வந்து இங்கே இராணுவத்திலே பணிபுரிந்த பொழுது ஒரு நண்பர் இருந்தார். அவர் ஒரு அமெரிக்கன், ஒரு நெருங்கிய நண்பர். நான் வாரத்துக்கு ஒரு முறை அவரோடு சந்தித்து பல ப்ராஜெக்ட்ல என்ன என்ன செய்ய வேண்டும் எல்லாம் பேசுவோம். அவர் எப்போ கொஞ்சம் மகிழ்ச்சியா இருப்பார், உற்சாகமாக பேசுவார். ஒரு நாள் அவரை நான் சந்தித்த பொழுது அவர் வருத்தமாக இருந்தார். அவர் பேர் சார்லி என்று பேர். நான் கேட்டேன், Charlie, what's wrong, why are you seem to be upset என்று சொன்னேன். அவர் ஆமாம், நான் ரிட்டையர் ஆக போகிறேன் என்று சொன்னார். நான் சொன்னேன், you are not old enough to retire, why do you want retire என்று கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை, I had it with my boss, I can take care, I can manage this guy and I am tired of this guy, அதனால நான் ரிட்டையர் ஆக போறேன். அப்ப நான் சொன்னேன், எங்களுடைய மொழியிலே ஒரு செய்தி இருக்கிறது, அதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், என்ன என்று கேட்டார். அப்ப நான் சொன்னேன், ஒரு மன்னர் அல்லது அது போன்ற உயர்ந்த பதவிகளில் இருக்கின்ற பொழுது அவர்களிடத்திலே நாம் பழகுகின்ற பொழுது ரொம்ப நெருங்கி போகக்கூடாது, அதே சமயம் நெருங்காமலும் இருக்க முடியாது. அதனால ரெண்டுக்கும் ஒரு இடைப்பட்ட தூரத்துல இருந்ததா அவரிடத்துல நல்ல நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும், பழக முடியும் என்று. அது எப்படி என்னால், குளிரில தீ காய்பவர்கள் தீ இடத்துல நெருங்கி சென்றால் தீ சுட்டுடும். எட்ட இருந்தா அந்த தீயினால பயன் கிடையாது. ஒரு குறள்ல இருக்குது, அகலாது அணுகாது தீ காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். இந்த கருத்தை அவருக்கு நான் விளக்கினேன். அவர் ரொம்ப பிடித்திருந்தது. இது யார் சொன்னது? நான் சொன்னேன். Can you give me that book? கொடுக்குற மாதிரி புத்தகம்லாம் கிடையாது. ஏன்னா மொழிபெயர்ப்புகளை கொடுத்தா யாருக்கும் புரியாது. மொழிபெயர்ப்புகள்னால எந்த பயனும் கிடையாது. ஜி போப்பே மொழிபெயர்த்திருந்தாலும் அந்த குறளை நான் உங்களுக்கு கொடுத்தா, ஜி போப்புடைய மொழிபெயர்ப்பை கொடுத்தால் அது என்ன குறள் என்று பல பேரால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா thirukkuralஐ மொழிபெயர்ப்பது கடினம். அதனால நான் என்ன நினைச்சேன், இப்படி மொழிபெயர்க்காமல் நாம் ஏன் ஒரு கட்டுரையாக எழுதக்கூடாது? நட்பு, அன்பு, இப்ப இங்கிலீஷ்ல சொல்லணும்னா Valluvar on management, leadership, communication, friendship, family, right conduct, இப்படி ஒரு 22 கட்டுரைகள் எழுதினேன். அந்த கட்டுரைகளை என்னுடைய முதல்ல வழக்கம் போல வலைத்தளங்களில் பதிவு செய்தேன். பின்னர் அது நூலாக வெளியிட்டேன். அந்த நூல் இப்ப அண்மையில 2 நாளைக்கு முன்னால இப்போ கிண்டல் ஃபார்மெட்ல வெளியிட்டு இருக்கிறேன். அதை கேட்டா அது நண்பர் ஒருவர் சொன்னாரு, அது ஆடியோ புக்கா கொண்டு வர முடியுமா என்றார். பார்க்கலாம், அது அடுத்த முயற்சி.
வாழ்த்துக்கள் ஆடியோ கொண்டு வர்றதுக்கு. நீங்க வந்து செம்மொழி மாநாடு, சிறப்பான செம்மொழி நாடு கோயம்புத்தூர்ல நடந்தது நாங்கெல்லாம் செய்தியில தான் படிச்சோம். அந்த மாநாடு பற்றி ஒரு சிறு தகவல் பகிர்ந்துக்கங்கய்யா.
அது மாநாடு ரொம்ப சிறப்பாக நடந்தது. ஆனால் அது ஒரு விழா போல, ஒரு மாநாடு போல, ஒரு ஆய்வுக்கு ஒரு ஆராய்ச்சி மாநாடு மாதிரி நடக்கவில்லை. அது ஒரு 2 லட்சம் பேர் இருந்தாங்க. அதனால அப்படி 2 லட்சம் பேர் வச்சு மாநாடு நடத்த முடியாது. கலைஞர் பேசினார், எல்லாம் பெரியவங்க எல்லாம் பேசினாங்க, எல்லாரும் கேட்டார்கள். இந்த ஆய்வெல்லாம் கடைசியில ஒரு பேரலல் செஷன் எங்க ஒரு இடத்துல போய் பேசுங்கன்ட்டாங்க. நாங்க பேசின இடத்துல வந்து ஒரு கூட்டத்துக்கும் 15 பேர் 20 பேர் தான் வருவாங்க. அது ஆய்வுத்துறையில அது ஒன்றும் பெரிய சிறப்பான முயற்சின்னு சொல்ல முடியாது. அதுவும் இல்லாம ஒரு கலந்துரையாடலும் இல்லை. ஒவ்வொருத்தரும் போய் அவங்கவுங்க கட்டுரையாக வாசிச்சு அவங்கவுங்க வீட்டுக்கு போறாங்க. இப்போ ஒரு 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 தலைப்புன்னா அது பல பேர் கூடி பேசக்கூடிய வாய்ப்பெல்லாம் இல்லை இங்க. அதுதான். மற்றபடி மாநாடு ரொம்ப பெரிய கூட்டம், சிறப்பாக நடைபெற்றது. நான் அங்கு ஒரு கட்டுரை வழங்கினேன். அந்த கட்டுரை வந்து வள்ளுவர் பார்வையில் புறநானூற்று இறைமாட்சி என்று. அந்த கட்டுரைகளுடைய தலைப்பு பொருள் என்னன்னா, புறநானூறு வள்ளுவர் வந்து இறைமாட்சி என்ற அதிகாரத்துல thirukkuralல 39வது அதிகாரம் இறைமாட்சி. அதுல வந்து மன்னன் என்பவன் கடுஞ்சொல் கூறாதவனாக இருக்க வேண்டும், எளிமையானவனாக இருக்க, காட்சி கழிவனாக இருக்க வேண்டும், அறிவு, கல்வி, கொடை, ஈகை, புகழ் இது எல்லாத்துக்கும் சிறந்தவனாக இருக்கணும். பல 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 கருத்துக்களை சொல்லுகிறார்.
இது போலத்தான் வாழ்ந்தார்களா புறநானூற்றில் கூறப்பட்ட மன்னர்கள் என்று பார்த்தால் இது எல்லாவற்றுக்கும் அங்கே எடுத்துக்காட்டுகள் உள்ளன. கொடை, ஈகை, வீரம் எல்லாவற்றுக்கும் புறநானூற்றில் எடுத்துக்காட்டுகள் உண்டு. அப்ப இந்த புறநானூற்றில் வாழ்ந்த மன்னர்கள் எல்லாம் சிறப்பாக பணிபுரிந்தார்களா, அங்கே ஏதாவது குறை இருந்ததா என்றால் ஒரு சில குறைகள் இருந்தன. அது தமிழ் சமுதாயத்துக்கே உள்ள குறை. அந்த மன்னர்கள் எல்லாம் தங்களை தமிழ் மன்னர்களாக கருதவில்லை, தமிழால் இணையவில்லை. சேரன் சேரனாகவே இருந்தான், சோழன் சோழனாகவே இருந்தான், பாண்டியன் பாண்டியனாகவே இருந்தான் ஒழிய இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் குமரி முதல் வெங்கடம் வரை பேச்சுலதான் இருந்து ஒழிய யாரும் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து ஒருவன் ஆளவில்லை. கரிகால சோழன் ஆண்டான். கரிகால சோழனுக்கு அப்புறம் தமிழ்நாட்டை ஆண்டவர் காமராஜர் தான் நினைக்கிறேன். பல பேர் அவங்களுக்குள்ள போரிட்டு கொண்டார்கள். அது ஒரு குறை நம்முடைய மன்னரிடத்துல. இவரிடத்துல ஒற்றுமை இல்லாத காரணத்தினாலதான் கிபி 3ஆம் நூற்றாண்டுல களப்பிரர்கள் வந்து நம்மை 300 ஆண்டுகள் ஆண்டார்கள். அதுதான் நம்மிடத்துல ஒரு குறை. இன்னொரு குறை, மன்னர்களெல்லாம் சிறப்பாக ஆட்சி புரிந்தாலும் கூட நாட்டினுடைய வளத்தை பெருக்கி பொருளாதாரத்தை பெருக்குவதில் அவ்வளவு அக்கறை காட்டவில்லை. நீங்க வரவனுக்கெல்லாம் நீங்க வந்து கொடை கொடுத்தாலும் அவன் பிழைக்க முடியாது. அவன் திரும்பி வந்துடுவான், காசு கேட்க தான் வருவான். வாழ்க்கைக்கு அவன் வாழ்வதற்கான வழிவகுக்க வேண்டும், அதை செய்ய தவறிவிட்டார்கள். அது ஒரு குறை. கரிகால சோழன் தான் அணை கட்டினான். அது பெரிய உதவி அது தமிழ்நாட்டுக்கு இன்றையும் இருக்கிறது. அதை போல செய்தவர் வேறு யாரும் கிடையாது. ஆகவே அவர்கள் வரிப்பணத்தை வாங்கினார்கள். வரிப்பணத்துக்கு மேல மாற்று போருக்கு போனார்கள். அங்குள்ள மற்றவர்களிடத்து மன்னர்களிடமிருந்து கப்பம் வாங்கினார்கள். போருக்கு போய் ஒரு நாட்டை ஜெயித்த வெற்றி பெற்றாலும் கூட அங்கே தன்னுடைய ஆட்சியை நிலைநாட்டவில்லை. முகலாயர்கள் அந்த நாட்டுக்கு வந்து தங்கள் ஆட்சியை நிலைநாட்டினார்கள். வெள்ளையர்கள் அந்த நாட்டுக்கு வந்து அவருடைய ஆட்சியை நிலைநாட்டினார்கள். தமிழ் மன்னர்கள் இங்கிருந்து வேறு ஒரு நாட்டுக்கு சென்று படையெடுத்துக் கொண்டு சென்று போரிட்டால் அங்கே தன்னுடைய தளபதியோ அல்லது ஒரு பிரதிநிதியோ வைத்து தன்னுடைய ஆட்சியை அங்கே நடத்துவதே கிடையாது. அங்க போய் நீ எனக்கு இவ்வளவு கப்பம் கட்டேன்னா கட்டுறேன்னா வந்துடுவார் வீட்டுக்கு. அதுபோல நம்ம ஆட்சியையும் சரியாக நடத்தவில்லை. மற்றபடி வரி பணத்தை வாரி வழங்கினார்கள் எல்லோருக்கும், அவ்வளவுதான். அதனால் இன்னும் சிறப்பாக ஆண்டிருக்கலாம், அது பழைய கதை. ஆனால் வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் உள்ளன. எது தவறு எது சரி என்று அதை திருத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கும் நம் சமுதாயத்திலே நாம் தமிழால் இணையவில்லை. நமக்கு அரசியல், மதம், சாதி இப்படி பல விதமான காரணங்களால நாம் பிரிந்துதான் வாழ்கிறோம். அது மாற வேண்டும். அதுதான் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி.
இனியாவது தமிழினம் ஒருமைப்பட்டு ஒரு முன்னோக்கத்தை நோக்கி வெற்றியாக நடக்கும் என்று நம்புகிறோம்.